வாழ்க வளமுடன். முந்தைய தொடர்பும் இணைப்பும் கதையில் கூறப்பெற்ற பகுதி ஒன்றில் பத்மநாபன் வெளிநாட்டிற்கு சென்று விட்டான். அவன் தந்தை இங்கு உள்ள நிலைமையையும் அவன் நிலைமையும் உணர்ந்து நின்றார் என்பதை பார்த்தோம். பிறகு பத்மநாபன் நிலையும் தந்தையின் நிலையும் என்ன ஆயிற்று என்பதை இன்றைய கதைப்பகுதி இரண்டாம் தொடர்ச்சியில் காண்போம். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். என்னதான் வெளிநாட்டில் பணம் சம்பாதித்தாலும் பத்மநாபனுக்கோ உரிய தன் குடும்ப ஆடம்பரமிக்க வாழ்க்கையால் தம் தாய் தந்தையைப் போல் வந்தவளின் போக்கால் அதிகம் செலவு செய்யாமல் வாழ முடியவில்லை. வேலி முள்கொள்ளும் கோணிப்பை பலவும் கொள்ளும் என்பதற்கு ஏற்ப எப்போதும் பற்றாக்குறை பற்றாக்குறையே பத்மநாபனின் வாழ்வில். காரணம், வரவுக்கு ஏற்ப வாழாமல் தொடர்பு இணைப்பு கொள்ளாமல் அகலக்கால் வைத்திடும் அவனது மனப்போக்கு இடர்பாட்டிற்கும் காரணமாயிற்று. இதை உலகத்தவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும், வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பவர்களும். எனவே ஊரார் பேச்சுக்கு ஆளாகாமல் பல வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே பூர்வீக சொத்தினை அடையும் உள்நோக்கத்துடனும் பத்மநாபன் தன் தாய் தந்தையரை அவர்களது தள்ளாத முதுமை வேளைகளில் வந்து பார்த்து சென்று விடுவான். அப்படியிருக்க தற்போது அவ்வாறு நினைத்தபடி வெளிநாட்டிலிருந்து அவர்களால் வர முடியவில்லை என்ற கவலை வாட்டியது. இன்னும் சில ஆண்டுகள் மட்டுமே தன் தாய் தந்தையர் உயிர் வாழ முடியும் என்ற நிலையை கேள்விப்பட்டவன் அவர்கள் உயிருடன் இருக்கும் போதே உடன் தர மறுக்கும் வீட்டுச் சொத்தினையும் அடைந்திட ஏதேதோ காரணம் காட்டி நீதிமன்றத்தில் வழக்கும் போட்டான் சொத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டியே. பத்மநாபன் வழக்கறிஞன் ஜி. கலைமணி ML தனது கட்சிக்காரரின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றித்தர வாதிட்டார். நல்ல தொடர்பு இணைப்பில் இருந்து வரும் எனது கட்சிக்காரர் தனது தாய் தந்தையர் சொத்துக்களை நாங்கள் அருகில் இல்லாத காரணத்தால் உறவினர்கள் சிலர் அபகரித்து விடுவர் என்ற எண்ணத்தில் முன்கூட்டியே எச்சரிக்கையாய் அதனை பெற சட்டப்படி வழக்கு தொடர்ந்து உள்ளார் என்று வாதாடினார். தாய் தந்தையரோ மகனின் இத்தகைய செயலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. முழு சொத்துக்களையும் பாதுகாப்பிற்காக அவன் பெயரில் எழுதி வைத்துவிட்டால் தாங்கள் உயிர் வாழ்ந்திடும் காலங்களில் வரையில் நடுத்தெருவில் தான் நிற்க வேண்டி வரும் என்ற எண்ணம் கொண்டனர். காரணம், சம்பாதிக்கும் மகனோ தற்போது எங்களுக்கு எந்த உதவிகளும் செய்வதில் ஈடுபடுவதே இல்லை என்ற காரணத்தால் மறுத்துவிட்டனர்.
தற்போது தங்களின் வாழ்நாள் வரையில் சொத்தினை பிரிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்று தங்களுக்கு என்று வழக்கறிஞர் சந்திரசேகரன் ML வழியே எதிர்த்து வாதாடினர். சபாஸ், சரியான போட்டி என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது மட்டும் நீண்ட வருடங்களுக்கு பிறகு அத்திப்பூத்தார் போல வழக்காடி பெற வந்திருக்கும் அவனது உட்குறிப்பினை அறிந்து, எங்களுக்கு பிறகு யாவும் உங்களுக்குத்தானே, அப்படி இருக்க என்ன அவசரம்? நீதான் கை நிறைய சம்பாதிக்கின்றாயே, நானும் உன்னுடன் நீ அழைக்காவிட்டாலும் ஒரு முறையாவது வரலாம் என்றால் எங்கள் பிழைப்பும் வயதும் இடங்கொடுக்கவில்லை. நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீயாவது இங்கு வந்து அந்த வேலையை இங்கு தேடி எங்களுடன் கடைசி காலம் வரையில் இருந்து நிம்மதியை நின் தொடர்பால் இணைப்பால் ஏற்படுத்தக்கூடாதா என்று ஏங்கி தன் தாய் சொல்லையும் தட்டி நின்றான் தமையன். இவையெல்லாம் சரிபட்டு வராது என்ற தன் மனைவி மக்களின் உட்குறிப்பு அறிந்து எதுவும் பேசாமல் வழக்காடி நின்றான். மற்றதையெல்லாம் தொலைத்தொடர்பின் வழியாக தொடர்பு கொண்டால் போதுமென்ற அவனது உட்குறிப்பு வழியாக. பத்மநாபன் வழக்கறிஞரோ அவன் விரும்பும் போதே கொடுப்பதில் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் ஆறுதல் கிடைக்குமல்லவா? தொலைத்தொடர்பு இணைப்பில்தானே எப்பொழுதும் இருக்கப் போகின்றார்கள். அடிக்கடி நேரிலும் வாட்ஸ்அப் வழியாக பேசி நிலவரம் அறியலாமே. தாங்கள் கோரிக்கைக்கு ஏற்றுக்கொண்டால் சொத்தினை பெற்ற மகிழ்ச்சியில் இறுதி நிலையில் வந்து உங்களுக்கு உதவாமலா போய்விடுவார்கள்? அவ்வப்பொழுது தொடர்பு இணைப்பு கொண்டு உங்கள் தற்போதைய ஜீவனத்திற்கும் ஏற்பாடு செய்யாமலா போவார்கள் என்ன? நீரடித்து நீர் நிரந்தரமாய் விலகவா போகின்றது? மகன் செயலுக்கு ஒத்துப்போவதே நல்லது என்று முதலில் வாதாடி நின்றார் நீதிமன்றத்தில். பின் பத்மநாபன் பெற்றோர் சார்பில் எதிர்வாதாடிய வழக்கறிஞர் சந்திரசேகரன், கணம் கோற்றார் அவர்களே, பிள்ளையோடு தங்கள் தள்ளாத காலத்தில் தொடர்பு கொண்டு நாளும் இருக்கவே அவரின் பெற்றோர்கள் ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் எதிர்கட்சி எனது நண்பர் வாதாடும் போது தொடர்பில்தானே தற்போதும் இங்கு இப்போதும் கூட உள்ளார் என்று மறுத்து வாதிடுகின்றார். தாங்கள் இதை நன்கு கவனிக்க வேண்டும். மீண்டும் சொல்கின்றேன், எதிர்க்கட்சி எனது நண்பர் வாதிடும் போது தொடர்பில்தானே தற்போதும் இங்கு இப்போதும் கூட உள்ளார் என்று மறுத்து வாதிடுகின்றார். Note this point my lord. கணம் நீதிபதி அவர்களே, இவ்விடத்தில் தாங்கள் ஒன்றை தயவு செய்து ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். தொடர்பில்தானே உள்ளார் என்ற வழக்கறிஞரின் வாதத்தை சற்று கவனியுங்கள். தொடர்பாம் இணைப்பில்தானே மகன் பெற்றோர் விருப்பப்படி செயல்பட்டு வருகிறார் என்று எனது நண்பர் குறுக்கிட்டு வாதிடுகின்றார். பெற்றோர்களோ அசையா சொத்தை பற்றி கவலைப்பட்டதாக தெரியவில்லை. நாளும் தங்களுடன் மகன் நேரடி பார்வையில் பாதுகாவலனாய் இருக்க வேண்டும் என்பதை மட்டும் வலியுறுத்திட விரும்புகின்றார்கள். மேலும் தொடர்பு என்பது எவ்வகையோ உள்ள ஒருவருடன், எங்கேயோ உள்ள ஒருவருடன் நாளும் பேசியும் வாட்ஸ்அப் வழி உருவத்தை பார்த்தும் மகிழ்வதே தொடர்பு ஆகும். எதிர்க்கட்சி நண்பர் சொன்ன அத்தகைய தொடர்பாம் இணைப்பில்தானே வெளியில் இருந்தாலும் அவர் மகன் இருந்து வருகின்றார் என்பதை சற்று மேலும் கவனியுங்கள். தொடர்பு என்பது வேறு, இணைப்பு என்பது வேறு. அறிவியல் முன்னேற்றத்தால் யார் யாரிடம் வேண்டுமானாலும் மனதளவில் ஆத்ம திருப்தி அடைய தொடர்பு கொள்ள முடியும். நேரில் பேசுவது போல் பேச முடியும். ஆனால் பத்மநாபன் போன்ற பெற்றோர்களோ மகனின் மக்களின் நேரடியான இணைப்பை மட்டுமே எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களின் பரிசங்கள் பட்டு மூச்சுக்காற்றை சுவாசித்திட வாய்ப்பு இருந்தால்தானே எங்களுக்கும் நிம்மதி மூச்சு விட சிலிண்டர் ஆக்சிஜன் காற்று தேவைப்படாது என்றும் வாதத்தில் குறிப்பிட்டு உள்ளார்கள். அவர்கள் எண்ணங்களுக்கு பிள்ளைகள் மதிப்பளிக்க வேண்டியது கடமை. தங்கள் சுவாச காற்றை அவர்களுடன் பகிர்ந்து இணைப்பாக்கிக் கொள்வதில்தானே எதிர்பார்ப்பாம் பெற்றோர்களுக்கும் பெருமை. எனவே பத்மநாபன் போன்றவர்கள் அத்தகைய இணைப்பில் அருகில் இல்லாது போனமையே வாதாடி தெரிவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள பெற்றோர்களின் பரிதாபமிக்க சூழ்நிலை. எனவே பெற்றோர்கள் எவருக்கும் பிள்ளைகள் எங்கிருந்தாலும் தொடர்பு மற்றும் கொள்ளாது இணைப்பிலும் இயன்றால் சில காலமாவது அருகில் பக்கத்தில் அவர்கள் இணைந்துவிட்டால் பார்த்து பார்த்து அந்த பிணைப்பு இணைப்பு வழியே ஈன்றவர்கள் மகிழ மாட்டார்களா? யோசித்து சரியான தீர்ப்பு எழுதுங்கள் மாண்புமிகு நீதிமான் அவர்களே என்று நல்லோர்க்கான இணைப்பை ஏற்படுத்திட முயன்றான் சந்துரு. தொடர்பு மற்றும் இணைப்புச் சொற்களில்தான் எவ்வளவு வேறுபாடுகள், புரிந்து கொள்ளுங்கள் வாசகர்களே. உடன் இருப்பதே இணைப்பு, தூரத்தில் இருப்பவரோடு உரையாடுவது தொடர்பு. வெறும் ஒப்புக்கான தொடர்பை விட நிலைத்து கூடவே இருக்கும் இணைப்பே மிகச்சிறந்த பாசத்திற்கான வழிகாட்டல்கள். சொத்தின் தொடர்பு எப்பொழுது வேண்டுமானாலும் வரும் போகும். தாய் தந்தையரோடு பிள்ளைகளும் உடன் இருக்கும் இணைப்பே மாபெரும் சொத்து. அத்தகு இணைப்பிற்கு உலகினையே கொடுத்தாலும் ஈடாகாது. உணர்வோம்.